இன்றைக்கான டிவோஷன் தேவன் தேடும் நபர், லூக்கா 22:32. ஜெபம் அப்படிங்கிறது பரலோக வாசலை திறக்கக்கூடிய ஒரு திறவுகோலா இருக்கு. தேவ மனிதர்களாகிய யாக்கோபு தனித்திருந்து போராடி ஜெபித்து ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்றாரு. தீர்க்கதரிசியாகிய எலியா கர்மேல் பர்வதத்துல தேவனை நோக்கி கருத்தா ஜெபம் பண்ணினதுனால தேசத்துல பெருமழை பெய்து வறட்சி நீங்கி போகுது. எரேமியா தீர்க்கதரிசி ஆத்தும பாரம் மிக்கவரா இரவும் பகலும் நான் அழுவேன் அப்படின்னு கூறுகிறார். நாம் ஆத்தும பாரம் உள்ளவர்களா அழிந்து போகும் ஆத்துமாக்களுக்காக கண்ணீரோடு கர்த்தரின் பாதத்துல விழுந்து பரிந்து பேசினா அவங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கான தக்க சமயத்தை அவர் நமக்கு தருவாரு. தங்களை ஒப்பு கொடுத்து மனம் திரும்புவாங்க. பிரபலமான சுவிசேஷகராக திகழ்ந்த ஜிப்சி ஸ்மித் அப்படிங்கிறவரு நாகரீகமற்ற நாடோடி இனத்தை சேர்ந்தவர். அவர் தன்னுடைய இளம பருவத்துல கிறிஸ்துவின் அன்பினால ஈர்க்கப்பட்டு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்றாரு. அதுல இருந்து மற்ற ஆத்துமாக்களுக்காகவும் குறிப்பாக அவரு இனத்தாருக்கும் ரொம்ப ஸ்பெஷலா அவர் ஜெபிப்பாராம். நித்திய நரகத்துக்கு அவங்க தப்புவிக்கப்படணும் அப்படின்னு பயங்கரமான ஆத்தும பாரம் அவருக்குள்ள உண்டாகுது. அவங்க இனத்துல ஒரு வழக்கம் இருக்குமா, சிறியவங்க பெரியவர்களிடத்துல முந்தி போய் தாங்களா பேசக்கூடாதாம். இவருக்கு அவங்க தாய் மாமன் ரட்சிப்புக்குள்ள வழி நடத்த அதிக ஆவல் அவருக்கு இருந்துச்சாம். அவர் மேல அதிக அன்பு வச்சிருந்தாராம். அவரோட ரட்சிப்பிற்காக அவர் ஜெபத்துல டெய்லி கர்த்தரோட போராடி கொண்டே இருக்காரு. ஒரு நாள் ஜிப்சி ஸ்மித் மாமன் ஜிப்சி ஸ்மித்தை சந்திக்க நேருது. அப்ப ஸ்மித் அணிந்திருந்த உடையில முழங்கால் பகுதி மாத்திரம் அதிகமாக கிழிந்திருப்பதை பார்த்து அவங்க மாமா கேக்குறாரு, உன் உடைய பார்த்தா புதுசா இருக்கு, ஆனா முழங்கால் பகுதி மட்டும் கிழிந்திருக்குதே எப்படின்னு கேக்குறாரு. அப்போ ஸ்மித் சொல்றாரு, உங்களுடைய ஆத்தும ரட்சிப்பிற்காக ஒவ்வொரு நாளும் தவறாம நீண்ட நேரம் ஜெபிக்கிறனால இப்படி கிழிஞ்சு போயிருச்சுன்னு சொல்றாரு. தேவன் எப்படியாவது நம்மள தம்முடைய பிள்ளையாக மாற்ற வேண்டும் அப்படின்னு வாஞ்சிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவங்க கண்கள்ல கண்ணீர் வழிந்தோடியது. ஸ்மித் அப்படியே அணைத்து கொள்றாரு. ஆவியானவர் அந்த மாமா கிட்ட கிரியை செய்ததால் அவர் அன்றே தன் பாவங்களை அறிக்கையிட்டு ரட்சிக்கப்படுறாரு. பிற ஆத்துமாக்களின் ரட்சிப்புக்காக போதுமான தாகமும் வாஞ்சையும் நமக்கு இருந்தா ஆத்துமாக்களோடு பேசவும் அவங்கள ஆண்டவர் அண்டை நடத்துவதுக்கும் கர்த்தர் நமக்கு ஏற்ற சமயங்களை வாய்க்க பண்ணுவாரு. நம்முடைய விலையேறப்பட்ட நேரத்தை எப்படி நம்ம செலவழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தவங்களும் யோசித்து பார்க்கணும். மற்றவங்களுக்காக நம்ம செய்யற ஜெபம் கேட்கும்படி முதலாவதாக நம்ம சீர்படுத்தப்பட வேண்டியது ரொம்ப அவசியம். நம்ம வழிகள் கர்த்தருக்கு முன்பாக செம்மையானதா இருக்கும்படி நம்முடைய தனி ஜெபம் ரொம்ப ரொம்ப அவசியம். நம்முடைய வாழ்க்கையோட வெற்றி நம்ம ஜெபித்து போராடுவதுல தான் இருக்கு. ஜெபத்தின் மூலம் நமக்கும் தேவனுக்கும் இடையே ஒரு ரகசிய தொடர்பு எப்பயுமே இருக்கணும். தேவனே, ஆத்தும பாரத்தோடு ஜெபிக்க கிருப தாங்க. ஆமேன்.